தியானத்துல இருக்கும்போது குரல் கேக்குது. அது என்னன்னா, உங்க ஊர் மண்ணுல புதைஞ்சு கிடக்குற என்னுடைய ஆலயம் சிதிலமடைஞ்சு இருக்கு, அதை சரி செஞ்சு என்னை வழிபடக்கூடாதுன்னு சிவபெருமானே வந்து சொன்னதா சொல்றாங்க. அது மாதிரியே கருவேல மர தோப்புக்குள்ள புதர்கள் மண்டிருந்த இடத்துல சோழீஸ்வரர் கோயில் பாழடைஞ்சு இருந்திருக்கு. உடனே மணிமேகலை அம்மையார் அதை பராமரிக்க முற்படுறாங்க. ஆனா அந்த ஊர் மக்கள் எல்லாரும் திட்டுறாங்க, அந்த புதருக்குள்ள பாம்பு பூரா தேல்லாம் இருக்கு, எதுக்கு அதுக்குள்ள போறீங்கன்னு. இருந்தாலும் அவங்க யார் பேச்சையும் கேட்காம அந்த கோவிலை சுத்தம் செஞ்சு மீட்டெடுத்து அந்த ஆலயத்துக்கு தேவையான திருப்பணிகளை இப்போ வரைக்கும் பண்ணிட்டு வராங்க. இந்த ஆலய திருப்பணிகள் அப்புறம் தான் அவங்களோட குடும்பம் எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்பவே நல்லா இருக்கிறதா சொன்னாங்க. மணிமேகலை அம்மையோடைய பையனும் சிங்கப்பூர்ல நல்ல நிலைமையில இருக்காரு. இப்ப அவர் மாசம் மாசம் அனுப்புற பணத்தை வச்சுதான் இந்த கோவிலோட முழு கட்டமைப்பையே மாத்திருக்காங்க. வெளிநாடு போறதுக்காக இந்த சோழீஸ்வரர் கோயிலுக்கு வந்து தரிசிச்சுட்டு போற எல்லாருமே இப்போ நல்ல நிலைமையில ஃபாரின்ல இருக்கிறதா மணிமேகலை அம்மையார் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க.
எங்கள் ஊர் VANJINA PURAM. இங்கு வந்து திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட ஒரு வைப்பு தலம் என்று 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது என்று ஒரு தல வரலாறு புத்தகத்தை பார்த்து தெரிந்து, என்னுடைய சின்ன சின்ன பிள்ளைங்களுடைய உதவியினால இந்த ஆலயத்தை வந்து பார்த்தா ரொம்ப கருவேலி மரமெல்லாம் சூழ்ந்து முள்ளுக்கு கீழே இருந்தார் அவர். அவருடைய பெயர் அருள்மிகு சோழீஸ்வரர். அம்மையார் பெயர் பார்வதி அம்மையார். இரு பிள்ளைகளை வைத்துக் கொண்டுதான் துணையாக அந்த சிவபெருமானை தூக்கி மேலே வைத்து ஒரு கால பூஜையை தொடர்ந்து ஒரு 20 ஆண்டு காலமாக பண்ணி வந்தேன்.